திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் போது சிகரெட் மற்றும் கஞ்சா புகையால் பக்தர்கள் மூச்சுவிட சிரமப்படுவதாகவும் ஆஸ்துமா நோயாளிகள் தவிப்பதாகவும் பக்தர் ஒருவர் வெளியிட்ட ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஐயா வணக்கம் ஐயா. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா? அடியார் பெருமக்களுக்கு என்னுடைய சிறந்த அந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா. பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு கஞ்சா குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள வந்து தப்பாகவே தயவுசெய்து சொல்லலை, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பங்க ஐயா. ஆனால் நடக்கும் போது நம்மளாலே நடக்க முடியாமல் ஒரு ஒருத்தர் நடக்கிறாங்க. அது மூச்சு விடும் போது நமக்கு எல்லாமே அதை தான் சுவாசிக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆஸ்மா பேஷண்ட்லாம் ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. தயவுசெய்து இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னா தயவு கூர்ந்து இதை ரெடி பண்ணுங்க. அதுக்கு இது வந்து நான் வாரம் வாரம் கிரிவலம் வந்துட்டு இருக்கேன். வாரம் வாரம் இதை அனுபவிக்கிறேங்க. நான்லாம் வந்து என்ன சொல்கிறதுங்க, ஒரு சிகரெட்டு குடிக்கிறவனுக்கு கூட ஒன்றும் தெரியாதுங்க. நான் வந்து நூறு கிரிவலம் வர்றதுக்குள்ள நூறு சிகரெட்டு குடித்த மாதிரி என்னுடைய அந்த இது இருக்குங்கய்யா. மூச்சை விட முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி பண்ணுங்க. அண்ணாமலையார் புண்ணியத்தில் நல்லா இருப்பீங்க நீங்களாம். மகிழ்ச்சிங்க, நன்றிங்க. சுவாமி.